ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. நம்ம எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனூர் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்றவர்கள் நோயில் நீங்கி பெற்ற அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணுல்லா அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதாய் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷினமா என்னென்றது அஷ்ட சித்தி தன்னை இவர் குளிகை இவர் அகத்தியரே காசாய வேடம் இவர் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னிருந்து மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே இருப்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த ஆயிரத்தெட்டு அண்ணாமலாம் ஆணையாச்சு. அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஞானிகளை பூஜித்த அருள் பிரசாத உணவு வழங்கப்படுகிறது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரப்பானியா பவுண்டேஷன் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு ரப்பானியா பவுண்டேஷன் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் காயத்ரி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். குழந்தை காயத்ரிக்கு பிறந்த நாள் காணும் காயத்ரிக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். சரவணன் அவர்கள் மகன் திருவைகுண்டம் Advocate சரவணன் அவர்கள் மகன் காயத்ரிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் காயத்ரிக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். மற்றும் மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் ஐயா அவர்கள் ஓசூர். மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் ஐயா அவர்கள் ஓசூர் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் திருவைகுண்டம் சரவணன் அவர்கள் மகள் காயத்ரிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் ஓசூர் மற்றும் ரப்பானியா பவுண்டேஷன் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நோயாளிகளுக்கு உடல் நிறுவனம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க ஐயா வாங்க.
ஆ சொல்லுங்க.
இங்க என்ன சாதம் வந்திருக்கோ அதான் கிடைக்கும். இங்க சாம்பார் சாதம்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை தெரியுமா? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? ஆ, எந்த ஊரு? செங்கோலமா? இந்தாங்க, இதை எடுத்துக்கிறீங்க. சாம்பார் மட்டும். அம்மா வந்த உடனே கேட்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். உள்ள போங்க, வரிசைக்கு. இல்லைம்மா வரிசைக்கு போயிருங்க, நவுளுங்க.
கால் அடி
ஆள் இல்லைம்மா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கம்மா, வரிசைக்கு போங்க.
காலில் அடிபட்டு.
தள்ளுங்க ஐயா.
இல்ல இல்ல அம்மா, நீங்க அங்க நவுளுங்க. அம்மா, நீங்க வரிசையில விட்ட போதும்.
அம்மா நீங்க வாங்கம்மா, சொல்லுதம்ல, இங்க வாங்க. நீங்க நில்லுங்க,
அவங்க பாத்திரத்துல வாங்கி.
இங்க வாங்கம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் உருளைக்கிழங்கு கார பொரியல் வழங்கப்படுகிறது.
சரி சரி, போயிருங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம்.
தள்ளி வா.
சாப்பிட வேணுமா?
உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம்
தள்ளுங்க தள்ளுங்க, லைவ் முடியட்டும், நவளுங்க.
மற்றும் ஸ்ரீவைகுண்டம் சரவணன் அவர்கள் மகள் காயத்ரிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் காயத்ரிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
இந்தா எடுங்க
மற்றும் உயர்திரு மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஓசூர்.
நில்லுங்க ஐயா, அங்க தள்ளி நில்லுங்க. சாப்பிட வேணுமாண்ணே?
மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் ஐயா குடும்பத்தார்கள் ஓசூர்.
எடுத்துட்டு நவளுங்க ஐயா.
ஹாஸ்பிட்டல்ல தான் வரீங்க. யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஊரு?
சாப்பிட வேணுமா?
இந்தாங்க,
சாப்பிட வேணுமா? இந்தாங்க,
கையில் பற்றா வேணா நான் பார்த்தேன். ஐயா வீட்டம்மா எடுத்து வச்சிருவாங்க, நீங்கள் அங்கே போய் எடுங்க.
இந்த சைடு வாங்கண்ணே, அந்த சைடு போங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் சரவணன் மகள் காயத்ரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அப்படி வாங்கண்ணே, அப்படி வாங்கண்ணே.
பிறந்தநாள் காணும் காயத்ரிக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் மாயா ராமசுப்பு என்ற ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் ஓசூர்.
ஒரு தட்டில் சாப்பாடு தாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரி வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்.
சப்பாத்தி நவளுங்க,
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி மேலனைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
எடுங்க ஐயா, எடுங்க ஐயா.
அம்மா உழவர் சந்தை, ஓ அம்மா உழவர் சந்தை.
என்ன இங்க இங்க வாங்க தாத்தா. தட்டுல ஊத்த முடியாது பாத்திரம்.
அவங்க.